வணக்கங்க.
ஆ வணக்கம் சார்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட ஊர் எங்கே இருக்குது, கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க.
சரி, நான் என் பேர் Vijayaragavan. நான் பிபிஏ முடிச்சிருக்கேன், எம்பிஏ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அப்ராட்ல எல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து இப்போ organic farming பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய வயல் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் அரிமளம்ங்கிற ஒரு பிளேஸில் சத்திரநகர் வில்லேஜில் இருக்குது.
ஓகேங்க. ஆல்ரெடி நம்மளோட விவசாய நண்பன் சேனலில் உங்களோட ஒரு வீடியோலாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து என்ன வகையான நாட்டு நெல் வந்து பயிர் பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி சரி,
அதுக்கப்புறம் இது எப்படி விவசாயம் பண்ணணும் அதை பற்றி எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுங்கள்.
ஓகே, சரி, ஓகே. நான் வந்து இது திட்ட ஒரு பத்து வெரைட்டிஸ் கிட்ட பண்ணுறேன். ஸோ ரெண்டு பட்டமாக போடுறேன். ஒன்று வந்து சம்பா பட்டத்தில், சம்பா பட்டத்தில் மெயின் நான் வந்து கருப்பு கோணி போடுறேன். ஏன் அப்படின்னா கருப்பு கோணி வந்து சம்பா பட்டத்துக்கு தான் உகந்தது. நிறைய ஃபார்மர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க ஒரு தப்புன்னா, கோடையிலையும் கருப்பு கோணி பண்ணுறாங்க. ஈல்டு வரும், ஆனால் அந்த கருப்பு கோணிக்கு வந்து அரிசி வந்து நல்லா பிளாக் வராது.
இப்போ சம்பா பட்டம்னு சொல்கிறீங்களே, அதை வந்து கரெக்டாக எந்த மாதம் சொல்கிறீங்க?
ஆ சம்பா பட்டம் வந்து ஆகஸ்ட்லேருந்து இந்த ஜான்வரி பிப்ரவரி வரைக்குள்ளார நம்ம நட்டு அறுவடை பண்ணணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து அந்த கருப்பு கோணி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் அந்த மாதிரி சம்பா பட்டத்தில் இருக்கிற நெல்கள்லாம் நல்லா விளையும். இதை வந்து நீங்கள் வந்து கோடையில் வந்து இப்போ கருப்பு இப்போ போன வருஷத்துலேருந்து என்ன ட்ரெண்ட் அப்படின்னா கருப்பு கோணி அரிசி கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள் வந்து விவசாயிகளை வந்து அந்த மார்க்கெட் வாணிபர் வந்து என்ன சொல்லுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க, நீங்கள் இந்த ரைஸ் பண்ணுங்க நான் உங்களுக்கு விற்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. நிறைய ஃபார்மர்ஸ் எங்கள் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் விற்றுட்டு அவங்க சொல்லக்கூடிய விலை நிச்சயமாகவே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா பிளாக் நிறைய இருக்க மாட்டேங்குது. ஈவன் பிளாக் இருந்து பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவான், அந்த பிளாக் இல்லைன்னா கூட அதை அரைச்சி மாவாக விற்றுருவான். ஆனால் ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் வந்து அது ஒரு ட்ரபிள் தான். நீங்கள் என்ன பட்டத்தில் என்ன நெல் போடுறோமோ அதுதான் கரெக்டான உங்களுக்கு வந்து ஈல்டும் வரும். உங்களுக்கு இப்போ வந்து இந்த சம்பா பட்டத்தில் போட்டோம் அப்படின்னா பூச்சிகள்லாம் ரொம்ப வராது அந்த பட்டத்துக்குள்ளே. சம்பா பட்டத்தோட நெல்லை வந்து நீங்கள் போய் குறுவை பட்டத்தில் ஒரு மார்ச் மாதத்துக்கு மேலே போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஈல்டு கம்மியாக இருக்கும், வளராது, ரொம்ப பிரச்சனைகள் வரும்.
ஓகேங்க. இப்போ வருஷத்தில் வந்து ரெண்டு பட்டத்தில் வந்து நெல் விவசாயம் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. ஒன்று வந்து சம்பா பட்டம்னு சொல்கிறீங்க, இன்னொன்று வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே வர பட்டம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த அந்த சம்பா பட்டத்தில் வந்து என்ன வகையான நெல்லெல்லாம் வந்து பயிர் பண்ணலாம், அந்த மார்ச் மாதம் பண்ணுறப்ப என்ன வகையான நெல்லாம் பயிர் பண்ணலாம்?
இந்த சம்பான்னு எல்லா நாட்டு வகையில் இருக்கிற எல்லா சம்பா நெல்லுமே சம்பா பட்டத்தில் பண்ணலாம். குருவை பட்டத்தில் பண்ணுறதும் சம்பாவில் வரும், ஆனால் கொஞ்சம் நாள் டிஃப்ரென்ஸ் வரும். அதான் அப்போ எக்ஸ்பெஷலி இந்த நாட்டு ரகம், இந்த கருப்பு கோணி, பர்மா கருப்பு கோணி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், அப்புறம் வந்து கொத்தமல்லி சம்பா அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, தங்கச்சம்பா, ஈவன் அந்த மாதிரி சம்பா ரைஸ் வந்து மேக்சிமம் வந்து சம்பால தான் போடணும். அது சில நேரத்தில் ஒர்க் அவுட் ஆகும், சில நேரத்தில் வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகேங்க. மார்ச் மாதத்தில் என்னென்ன ப இதை நெல் வகையானலாம் பயிர் பண்ணலாம்?
மார்ச் மாதம் வந்து மைசூர் மல்லின்னு ஒரு ரகம் இருக்குது. அது வந்து ரொம்ப நல்ல ரகம். நான் ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அது பூர்வீகம் வந்து கர்நாடகா. அது வந்து சன்ன ரகமான அரிசி, வெள்ளை அரிசி. ஆனால் நாள் வந்து ஒரு நூற்றி முப்பது நாள் ஆகும், நல்ல ஈல்டு வரும் அது.
ஓகேங்க. இப்போ வந்து உங்களுக்கு பின்னாடி
அப்புறம் வந்து கருங்குருவை, ரத்தசாலி, ரத்தசாலிலாம் எல்லா பட்டத்துலேயுமே வரும். கருங்குருவை, பூங்கார், கருத்தக்கார், அந்த மாதிரி நெல் வகைகள் வந்து குருவை பட்டத்தில் பண்ணலாம்.
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து என்ன ரகம் நெல்லுங்க?
இது வந்து நாட்டு ரகம், நாட்டு கருப்பு கோழி.
இந்த நாட்டு கருப்பு கவுனிங்கிறது எவ்வளோ நாள் பயிருங்க?
நூற்றி முப்பத்தஞ்சு நாள் பயிர்.
இது எப்படி நடவு செய்வீங்க? நாற்றுல எப்படி விடுவீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நாற்று வந்து முதல்ல ஏர் ஓட்டி சேர் ஓட்டி நல்லா இதாகி பரம்பு இழுத்து வச்சு அதை நல்லா மட்டமாக்கி பண்ணக்கப்புறம் தண்ணியெல்லாம் விட்டு ஒரு ரெண்டு நாள் கட்டி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நெல்லை வந்து ஒரு வாட்டி ஒரு அரை மணி நேரம் நெல் லைட்டாக உமி சூடாகிற வரைக்கும் விதை நெல்லை காய போடுவோம். கலப்பு இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும். விதை விதை நேர்த்தி பண்ணி வச்சுட்டு அதை நல்லா காய வச்சுருப்போம். சில நேரம் புடச்சி கூட நாங்கள் பண்ணுவோம். விதை நெல்லை காய வச்சுருப்போம். காய வச்சுட்டு ஒரு கால் காலையில் காய வச்சோன்னா சாயந்தரம் வந்து தண்ணியில் போடுவோம். இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஈவினிங் போடுறோம் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் அதை தண்ணியிலேருந்து எடுத்து வைப்போம். நல்லா முழுகி தொட்டியில் தண்ணியிலேயே போட்டு முழுகி அதை எடுத்து அதுக்கு மேலே கல் வச்சு ஒரு துணி வச்சு பாரங்கட்டி வச்சுருப்போம். பாரங்கட்டி வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணினா அடுத்த நாள் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எடுத்து வயலில் வந்து அது தெளிச்சு விடுவோம். வயல்லைன்னா நாற்று விடுவோம்.
நாற்று விட்டுருவீங்க.
அந்த நாத்தாங்கால் நாற்று விடுவோம். நாத்தாங்கால நாற்று விட்டுட்டு அதை வந்து பதினு பதினாறு நாள்லேருந்து இருபத்தாறு நாளுக்குள்ளார நாங்கள் வந்து அதை பிடுங்கி நட்டுருவோம்.
ஓகே.
இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். சில பேர் விதைக்கிறாங்க. விதைக்கிறதுன்னு ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் விதைச்சா வந்து களை வந்து கட்டுப்படுத்த முடிய மாட்டேங்குது, ரொம்ப களை முளைக்குது அது. ஏன்னா இப்போ இன்ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணுறவங்க வந்து க விதைப்பாங்க, வானம் பார்த்த பூமியாக இருக்கவங்க விதைப்பாங்க.
வந்து நாற்று வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு பயிராக ஊன்றதுக்கும், இது டேரெக்டாக நம்ம வந்து இயற்கை முறையிலே பண்ணுறவங்க விதைச்சி விடுவாங்க.
ம் ஆ ஆமாம்.
இது பண்ணுறப்ப எதில் ஈல்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்? இதில் இதில் எது ரொம்ப நல்ல ஒரு இது கிடைக்கும்?
ஈல்டுங்கிறது நம்ம பராமரிக்கிற பொறுத்து இருக்குது. எல்லாமே வந்து உங்கள் கா உங்களுக்கு வந்து அந்த சம்பா பட்டத்தோட காலநிலை உங்களுக்கு உங்களுக்கு கை கொடுக்கணும். அப்புறம் வந்து நிறையா வந்து உங்கள் இயற்கை முறையில் பண்ணும்போது நிறையா வாட்டி பஞ்சகாவியா, மீனமிலம் அதெல்லாம் நிறையா தெளித்து இது பண்ணிங்கன்னா ஒரு one week once, four days once இந்த மாதிரிலாம் நீங்கள் பஞ்சகாவியா மீனமிலம் தெளிச்சிங்கன்னா நிச்சயமாக நிறைய ஈல்டு வரும். அதை கொஞ்சம் கம்மியாக அது ஆள் கிடைக்கல இல்லை நம்மளால் செய்ய முடியலைங்கிற போது கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் வரும்.
ஓகே. நீங்கள் வந்து உங்களோட நெல் வயலுக்கு வந்து என்ன மாதிரியான ஈடுபொருள்லாம் கொடுப்பீங்க? பூச்சி தாக்கெல்லாம் வந்தால் என்ன மாதிரியான பூச்சி விரட்டெல்லாம் பயன்படுத்துவீங்க?
நாங்கள் வந்து பூச்சி தாக்கல் எனக்கு இது வரைக்கும் நாட்டு ரகத்தில் வந்ததே கிடையாது. ஆனால் மீன் அமிலம் கொடுப்போம். மீன் அமிலம் கொடுக்கறதுனால அது பூச்சி விரட்டையாகவும் யூஸ் பண்ணுது. அது ஒரு மீன் அமிலம் போட்டாலே வந்து ஒரு நல்ல பச்சை பச்சைன்னு நல்ல செழிப்பாக இருக்குது. அந்த
ஓகேங்க. வேறு என்னென்ன ஈடுபொருள்லாம் கொடுப்பீங்க?
பஞ்சகாவியம் கொடுப்போம். இப்போ ஜீவாமிர்தம் பண்ணுவோம்.
இது கரெக்டாக weekly once, four days once அந்த மாதிரி கொடுத்துருவீங்களா?
அப்புறம் வந்து தினம் வந்து எங்கள் அப்பா வந்து வீட்டில் மாடு இருக்குது, ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு இருக்குது, கண்ணுக்குட்டி ஒன்று. அப்போ அந்த மாட்டு சாணத்தை வந்து பச்சை சாணத்தை வந்து வயலில் வந்து கரைச்சி விடுவோம். கரைச்சி விடும் போது அதோட நாட்டு மாட்டோட சாணம் வந்து உயிரணுக்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனாலேயே வந்து பெரும்பாலும் எங்களுக்கு வந்து ஃபெர்டிலைசர்லாம் வேறு அந்த பஞ்சகாவிய இதுவே வந்து ஒன் ஆர் டூ தான் நாங்கள் தெளிப்போம்.
ஓகேங்க. இதில் வந்து எவ்வளோ களை எடுப்பீங்க?
களை எடுப்போம். களை வந்து மேக்சிமம் வந்து நான் ஆள் வச்சு களை ரொம்ப எடுப்போம். அட்லீஸ்ட் ஒன் ஒரு ஒரு வாட்டி விடுவோம். சில நேரம் களை ரொம்ப மண்டிச்சுன்னா ரெண்டு வாட்டி கூட எடுப்போம்.
இப்போ நல்லா வந்து ஹைட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க நெல் பயிருங்க.
ஆ ஆ
அப்போ வந்து ஏதாவது ரொம்ப ஒரு இயற்கை சூழ்நிலைனால வந்து அந்த நெல் சாயிருது அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புலாம் வருங்களா?
ஆ நெல் சாயிற மாதிரி பாதிப்பு வந்திருக்கு. எப்படின்னா நெல் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா இந்த நாட்டு ரகம் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கலக்க கலக்க நடணும். கலக்க கலக்க நடும்போது அது நிறைய தூர் வெடிச்சு அதை எவ்வளோ காத்தடிச்சா கூட ஓரளவுக்கு இந்த சூறாவளி மாதிரி இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு புயல் மாதிரி வந்தால் தான் தாங்க முடியாது. இப்போ சா நார்மல் காற்றை வந்து அது தாங்கிரும். ஆனால் இதே இது நெருக்க நெருக்கமாக நட்டோம் அப்படின்னா அது ஒரு காற்றோட்டம் இல்லாமல் எல்லா நெல்லுமே தரையோட சாயும் மழை நேரத்தில்.
ஓகேங்க. அந்த ஒரு கேப் விட்டு நடணும்னு சொல்கிறீங்களா? அது வந்து எவ்வளோ அடியில் வச்சிடும்?
ஆ ஒரு அடிக்கு ஒரு ஒரு அடிக்கு ஒரு நாள்.
ஒரு அடிக்கு ஒரு அடி அந்த மாதிரி. ஆனால் இது வந்து ஒரு பயிர் ஒரு பயிர் அந்த மாதிரி தான் நடவு செய்வீங்களா?
ஒரு ப நான் வந்து ரெண்டு பயிராக வச்சுக்குவேன். ஏன்னா இன்கேஸ் நம்ம இப்போ நட்டிருக்கோம், திடீர்னு மழையெல்லாம் வந்ததுன்னா அழுகிரும் அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு பயிராவது நான் வச்சு நடுவேன்.
ஓகேங்க. இப்போ வந்து நல்லா ஒரு அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஏக்கரில் ஈல்டு எடுக்கிறீங்க?
ஈல்டு வந்து நார்மலாக வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி மூட்டை எடுப்பேன். அறுபது கிலோ மூட்டைக்கு ஒரு இரு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி மூட்டை எடுப்பேன்.
ஓகேங்க. இப்போ வந்து
இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சில நெல்களை பொறுத்து இருக்குது. இப்போ கருப்பு கோணியில் அவ்வளோதான் எடுக்க முடியும். வேற மைசூர் மல்லி அப்படின்னா ஒரு முப்பது மூட்டை கூட எடுப்போம்.
ஓகேங்க. இந்த நாட்டு நெல் விவசாயம் பண்ணுறதுல இதில் ஏதாவது நீங்கள் பிரச்சனை இந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதில் எதுவுமே பிரச்சனை கிடையாது. இதில் வந்து மேக்ஸிமம் செலவு வந்து ரொம்ப கம்மி ஃபார்மர்ஸ்க்கு வந்து. நீங்கள் உரம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பஞ்சகாவியம்லாம் உங்கள் வீட்டில் கிராமங்களில் மாடு இருக்கும், கோமியம் கிடைக்கும், சாணம் கிடைக்கும், பால் இருக்கும், தயிர் இருக்கும், நெய் கூட இருந்தால் கூட அதை வச்சுக்குவாங்க. நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி வாங்கி வச்சு பண்ணக்கூடிய அது வந்து ரொம்ப செலவு இல்லாத ஒரு இதுதான் இயற்கை விவசாயம் வந்து.
ஓகேங்க. இப்போ வந்து இதில் நெல் அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் விற்பனை பண்ணுறீங்களாங்க? ஸோ அதோட மார்க்கெட்டிங்கில் எந்த அளவுக்கு இருக்குங்க?
இன்னைக்கு வந்து குளோபல்மாவே வந்து ஆர்கானிக் பொருட்களுக்கு எல்லா பொருட்களுக்குமே டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்ட் ரைஸ், கருப்பு கோணி, இந்த மாதிரி ரெட் ரைஸ்லாம், க ரத்தசாலி, கருங்குருவை, இந்த மாதிரி பூங்கார் எல்லாம், ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டு ரகத்துக்குமே ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. அதனால நிறையா கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் தேடுறாங்க, கருங்குருவை கொடுங்க, கருப்பு கோணி கொடுங்க அப்படின்னு சொல்லி.